உக்கிரபாண்டியனுக்கு வேல்வளை சென்று கொடுத்த படலம் விறக்கும் திரள் உக்கிரகுமரன் உதயம் இதுவான் மதியம் நதி பிறக்கும் கரந்த சரை கற்றை பெரும் தேர் செழியன் பிரானவர்க்கு செருக்கும் செல்வமனம் உடைத்த செவ்வேல் வளை சென்று அழைத்து உள்ளம் தரக்கு முடி தந்து அரசு உரிமை தந்த செயலும் சாற்றுவாம். வைகை வையை கிழவன் தன்னருமை குமரன் தனக்கு மனம் புணர்ச்சி செய்ய கருதும் திறம் நோக்கி அறிஞனோடும் திரண்டமைச்சர் மையற்று அழியார் நிலவ நிலத்திரவும் மரபும் கொடியும் புகழ்மையும் நம் ஐயற்கு செய்யத்தக்க குலத்து அரசர் யார் என்று அழைக்கின்றார். தீம்தன் புனல் சூழ் வடபுலத்து மணவூர் என்னும் திருநகருக்கு வந்தன் பரது திருவரவின் விளக்கும் சோமசேகரன் என்று ஆய்ந்த கேள்வி அவனிடத்து திருமாது என்ன அவதரித்த காந்திமதியை மனம் பேசவென்றிருந்தார். அற்றை கடை இருள்வாய் வெள்ளை கயிற்றின் பிளர் சுமன் பிளர் சுமந்த கடுமை கோயில் மேளம் பிள்ளை கதிர் வெண்மதி மௌலி பெருமான் இரவி மருமானாமல்லல் துரத்தான் கனவில் எழுந்து அருளிவானோர் நவின் நனவிக்கும் கள்ளத்து உருவாம் திருமேனி காட்டி இதனை விளம்புவார் அன்னம் இறை உள்வயன் மதுரை சிவன்யாம் அரசனி என்ற பொன்னை அணையா தனை மதுராபுரியில் கொண்டு போய் மலமறு குளத்து மன்னர் மகுடமணி இடர மலக மழுங்கும் கடல் கால் சுந்தரமாம் தென்னர் பெருமான் குமரனுக்கு கொடுத்து என்று செப்புதலும் உள்ள கமல முகம் கமலம் உடனே மலர் இருதரம் கண்ணு அல்லல் கமலம் மலர்ந்து தமது தனது அங்கை கமல மகிழ் முகிழ்ந்து எழுந்து வள்ளல் பரவன் கருணை எளிவந்த செயலை நினைத்து அதன் பின் வெள்ளத்து அடைந்து எழுந்து இரவி வேளை விளைக்கும் வேளையில் நித்த நியம கடன் நிரப்பி நிறுவன் அமைச்சரோடு நான்கு பைத்த கருவி படையினுடைய பல்வேறு இயமும் கழிவித்தன் களிப்பத்தன் பொறுத்தவர் எங்கு உற்ற திருவகளை பொன்னன்னாரோடு இரவசை வைத்து மனம் சேர்த்திருவினுடைய மதுரை நோக்கி வழி கொண்டான் என்னல் வள்ளை மனம் பேச நினைந்தவாறு அமைச்சர்பதி மன்னர் பெருமான் தமரோடு மனவோர் நோக்கி வெளிவருவார். அந்த அன்ன வேந்தன் தன்னை கண்டார் அடல்வேல் குமரன் அணையால் எம் தன்னவர் பெருமான் குமரனுக்கு உந்திருவை தகுதி தருது என அணையாளு வளர குலனும் குடியும் கனவின் கண் கொன்றை முனையார் வந்து உரைத்த நலனும் கூறி மனம் நேர்ந்து ஐயப்ப அதனை நன் முதியோர் புலன் ஒன்று உளையர் தமை விடத்து பொருள பொருள பொருணை துறைவருக்கு உணர்த்தி வரு வலனும் மயில்வேல் மன்னனோடு மதுரை மூதூர் வந்து அணைந்த இரவி மருமான் மதி மருமான் எதிரே பணிய தழி இம இமுகமன்ன பரவி இருக்கை செலவித்து பாண்டி வேந்தன் இறந்தான் மேல் விரவி அமைச்ச திருமுகங்கள் வேந்தர் யாருக்கும் விடுத்து நகர் வரைவினால் செய்து அணிய செய்ய மண்டல் முரசு அரைவித்தாறு மாடம் புத புதுக்கி பூதகமும் கதலி காடும் அருகு எங்கும் நீடு நிறைத்து வாளிகையும் நிறைவன் குடமும் முறை நிறுத்தி ஆடுகொடியும் தோரணமும் புனைவித்து அழகுக்கு அழகு ஆக கூட நெருங்கு நகரை மணக்கோலம் பெருக குளத்தினார் தென்றல் நாளம் திருமகளை தேவர் பெருமான் மனம் புரிய மண்டல் அழகால் ஒரு நகர் ஒப்ப அதிகம் இன்றி மதுரை மாமதுரை நகர் என்று தானே தனக்கு ஒப்பது ஆகும் வண்ணம் மணி அமைத்தார். இன்று தானே தனக்கு அதிகம் என்னும் வண்ணம் இதில் அமைத்தார். முன்னர் மாலை முடியனின் சுந்தர தென்னர் ஏற்றின் திருமிக கண்டு தாழ்ந்து அன்ன வாசகம் உள்கொண்டு அயல் குல மன்னர் மாதவர் யாரும் யாரும் வருவர் நாள் புறவே வெள்ளமும் பொற்கரி வெள்ளமும் வரவில் கால்வழி மன்னரின் வெள்ளமும் பிறவி வழிய ஆழிய வெள்ளமும் உள்வுற இரவேதன் வழி தோன்றல் வந்து எய்தினான் கோடு வில்லா வில்லொடு மேக குழாங்கள் மென்னீல வாளுடு நேர்ந்து என மார்பு தாழ்ந்து ஆடு குண்டல காது உடையடவர் சேடன் ஈகத்து சேரன் வந்து எண்ணினான் கடலும் உள்ளமும் காற்றும் பல் வண்ணமும் உடலும் கொண்டன வந்து ஒரு வாம்பரே பட கடல் புல் பருதியில் தோன்றினான் அடுபரே அடுபரை பதியாகி வேந்தினை அழகிலா உதயம் ஒரு மாதவர் அழகிலார் உதித்து என்ன பொன் ஓடை சேரு அழகிலானை அணிக அணிகமிடு நந்தினார் அழகிலா ஆற்றல் கயபதி அண்ணலே தொக்க மல்லர் அடிபடு தூளி போய் தெக்கு அடங்க விளங்கு திரைகடல் எக்கர் செய்த இழந்து இயல் கல் என நக்கல் வேல் நக்கவே நகை நரபதி நன்னினான் மீள வேளையல் கந்துகம் மேல்கொடு கூடல் வார்சலை வஞ்ச கொடும் சமரருக்கு ஆன வாழ்க்கை அட்ட அரட்ட கடும்படை மாணவல் குரு மன்னவர் நன்னினா சீர சோன சோனகர் சிங்களர் கொங்கணர் மாணவர் வள மாளவர் சாழ்வர் தான மானுரை சாவகர் ஆதியாம் ஏனை நாட்டு உள மன்னரம் எண்ணினான் ஓரடம் துவக்கு உண்டு நுடங்கு மாந்தோழர் தூங்கு துருக்கு சுருக்கு உடைத்தானையர் கோள முஞ்சியர் கிஞ்சுக கோளினர் நாளு நூல் நாவினர் நன்னினார் வடநீர் கள கையினர் வாழ்ந்துதோள் விட்ட குண்டல காதினர் வேட்ட தீத்து தொட்ட கோளினர் வேள்வியல் சொட்டனையர் எட்ட நெற்றியர் இல்லொடு நன்னினார் முன்ன நெற்றியர் வெள்ளிர மூரலல் குன்னி கை கையர் கோவணம் வேக்கிய தண்டே கையர்கள் தானையர் மெய்யினை கண்டு பொய்யினை காய்ந்தவர் நன்னினார் தீம் தன் பால் கடல் செந்துதிக்க காட்டுடம் வாழ்ந்தவள் மெய்யல் புண்ணிய பூச்சினர் சேர்ந்தவர் நியர் வேத சிறப்பொருளாய்ந்த கேள்வி அருந்தவர் எய்தினாதி சைவர் முதல் சைவர் ஐவரும் கோதியிலாகச் சைவ குழாங்களும் பூதி மேனியர் புண்ணிய ஐந்து எழுத்து ஓது நாவினர் உள்ளே.